பரலோக மன்னா, SEPTEMBER 25 தேதி, 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம். அவரே தேவனால் நமக்கு ஞானமும் நீதியும் பரிசுத்தமும் மீட்புமானார். வசனத்திற்குரிய விளக்கம்: நம்மை மீட்டு ரட்சித்து தம்முடைய பலியினாலே நம்மை கிரயத்திற்கு கொண்டவர் நம்முடைய வழிகாட்டியாக இருந்து தம்முடைய சுவிசேஷத்தின் மூலமாக ஞானத்தை தந்தருளுகிறார். விழுந்து போன நிலையை நாம் உணர்ந்து நமக்கு ஒத்தாசையாக வந்தவரை நாம் நினைவு கூற கடமைப்பட்டுள்ளோம். நமக்கு ஆசாரியராக இருந்து முதலாவது நம்மை நீதிமான்களாக்கி பின்னர் பரிசுத்தப்படுத்தி அல்லது பிரதிஷ்டைக்குட்படுத்தி தமக்கு கீழ் ஆசாரியர்களாக நியமித்து முடிவிலே ராஜாக்களாகவும் மாற்றுகிறார். இவ்விதம் விசுவாசம் உள்ளவர்களை பூரணமாக பாவ நிலையிலிருந்தும் மரணத்தை நின்று மீட்டு மகிமைக்கும் கனத்திற்கும் சாகாமைக்கும் உயர்த்துவார். தேவன் கிறிஸ்து மூலமாகவே எழுப்ப சித்தம் உள்ளவராய் இருக்கிறபடியால் இவரே நம் மீட்புமானார். ஆமென்.